அதுக்கு நானே நிறைய அதிமுக தலைவர்களை என்கிட்ட பர்சனலா பேசியிருக்காங்க. அதிமுகவில் தற்போது இருக்கும் தலைமை வந்து எம்ஜிஆர் அவர்களையோ செல்வி ஜெயலலிதா அவர்களையோ சரியாக பயன்படுத்துவதில்லை. திமுகவில் வந்து பெரியாரை யூஸ் பண்றாங்க. ஏன் பெரியாரை வந்து யூஸ் பண்றாங்கன்னா, நீங்க மேற்கு வங்கத்துல பாத்தீங்கன்னா மம்தா பானர்ஜி வந்து அவரு திறம்பட வந்து எதிர்த்து நிக்கிறார். என் பின்னாடி எந்த தலைவரும் வேணாம், எனக்கு முன்னாடி எந்த தலைவர் இல்லை, எனக்கு பின்னாடி எந்த தலைவர் இருக்கிறாங்க வரப்போறாங்கன்னு தெரியல, இப்போதைக்கு நான் தான் உன்னை அகைன்ஸ்டா போராடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போராடுறாங்க. அங்க நார்த்ல ஆம் ஆத்மி அரவிந்த் கெஜ்ரிவாலும் அப்படிதான் வந்து போராடினார், அவர் ஃபேஸ் பண்ணார். ஆனா இங்க இருக்கிற திமுக அப்படி என்ன பண்ணுதுன்னா, கட்சி ஆரம்பிச்சது அண்ணா, ஓகேங்களா, அண்ணாக்கோட முன்னோடி தான் பெரியார். பெரியாரை வந்து முன்னிறுத்தி இவங்கெல்லாம் போய் பின்னாடி பதுங்கிட்டாங்க. இது பெரியார் மண், உள்ள வந்தா நாங்க வந்து உள்ள விட மாட்டோம், அந்த மாதிரி வந்து பாஜக ஓட்டு போட்டா பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை முன்னிறுத்துறாங்க. ஸ்டாலினை தாண்டி பாஜக அங்க வர முடியாது, உதயநிதியை தாண்டி பாஜக அங்க உள்ள வர முடியாதுன்னு சொல்லிட்டு தங்களை வந்து ஒரு தலைவராக முன்னிறுத்தி வந்து பாஜக ஃபைட் பண்ணல. அவர் பெரியாரை முன்னிறுத்தியும் பெரியாரின் சித்தாந்தங்களை முன்னிறுத்தி தான் வந்து இங்க இருக்கிற திமுக பாஜகவை எதிர்கொள்ளுது. ஸோ அப்போ திமுகவை ஆரம்பித்த அண்ணாவையும் விட்டுட்டாங்க, இங்க அதிமுக ஆரம்பித்த எம்ஜிஆரும் அதிமுகவும் பெருசா கண்டுகொள்வதில்லை. ஸோ இந்த இரண்டு தலைவர்களையும் வந்து நாம யூஸ் பண்ணி ஸோ அதன் மூலமா வாக்கு வங்கிகளை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பண்றாரோன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து அதிமுக தலைவர் வந்து முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் சொன்னார், ஏன் எம்ஜிஆர் தான் கட்சியோட நிறுவனர், அப்படி இருக்கும்போது ஏன் எம்ஜிஆரை பயன்படுத்த மாட்டுறாங்க, எம்ஜிஆர் பேரை பதாகைகளை புகைப்படத்தை பயன்படுத்த மாட்டுறாங்க, என்னன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொன்னார்.
நிறுவனர்.